இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் நம்ம காகத்திற்கு அளிக்கணுமா? அப்படி காகத்திற்கு காலையில எழுந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முற்பட முதியவர்கள் அனைவருமே உண்பதற்கு முன்பாக இந்த ஒரு உணவை மட்டும் நீங்க எப்படியாவது காகத்திற்கு கொடுத்துருங்க. அதுவும் வருகின்ற ஜூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை என்று சுப முகூர்த்த நாளில் இந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கும் தோஷங்களும் உங்களுடைய முன்னோர்களின் சாபங்களும் அப்படியே நீங்கி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. எனவே இந்த உணவை தவறாமல் சுபமுகூர்த்த நாளில் நீங்கள் காகத்திற்கு அளிப்பது என்பது மிகவும் நல்லது. இதனால் உங்களுக்கு தேவையில்லாமல் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். காகம் அதனை உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் சாபம் தீர்ந்து முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கள் செய்த பாவங்களும் ஒன்று ஒன்றாக கழிந்து கொண்டே வருமாம். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்கள் இந்த செயலை செய்து வாருங்கள். முக்கியமா நம்ம காலையில எழுந்து வெறும் வெள்ளை சோறு இருக்கல்லவா, அந்த வெள்ளை நிற சோத்துடன் நீங்கள் சில பொருட்களை அதனுடன் பிணைந்து அதற்கு அப்புறமாக அதை உங்களுடைய வீட்டு உயரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல காகம் வந்து சாப்பிட்டும்படி நீங்கள் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு அதனுடன் ஒரு டம்ளர் அளவிற்கு நீரையும் நீங்கள் வைக்க வேண்டும். அந்த காகம் அதை சாப்பிட்டு விட்டு இந்த நீரையும் குடித்து விட்டு செல்லும் பொழுது நீங்கள் செய்த பாவங்களும் முன்னோர்கள் செய்த பாவங்களும் ஒன்றொன்றாக கரைய தொடங்கி கொண்டே இருக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த செயலுக்கு இருக்கின்றதாம். எனவே இந்த உணவை நீங்கள் சுபமுகூர்த்த நாட்களில் மறக்காமல் செய்யுங்கள். சுத்தபத்தமாக குளித்து விட்டு தான் காகத்திற்கு நீங்கள் இந்த உணவை அளிக்க வேண்டும். முதல்ல அந்த வெள்ளை நிற சோறு இருக்கல்லவா, சோற்றுடன் நீங்கள் எள், கடுகு போன்ற பொருட்களை அதனுடன் கலந்து கொள்ளுங்கள். கலந்துவிட்டு அதை நன்றாக பிணையுங்கள். உங்களுடைய கைகளினால் நன்றாக பிணைந்து அதை ஒரு தட்டில் வைத்து அதை உங்களுடைய வீட்டு மாடியிலோ அல்லது ஓட்டிலோ உயரமான இடங்களில் காகம் வந்து உண்பது போல வீட்டுக்கு முன்புறமோ வைத்து விடுங்கள். அதை காகமாக உங்களுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டு அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்திற்குமே நீங்கள் செய்த பாவங்களையும் அவர்கள் கழித்து விட்டு சென்று விடுவார்களாம். அதற்கு அப்புறமாக ஒரு டம்ளர் நீரையும் அதனுடன் வைத்து முடிந்தால் ஒரு இரண்டு மூன்று எண்ணிக்கையில் பிஸ்கட் இருக்கல்லவா, பிஸ்கட்டையும் நீங்க காகத்துக்கு கொடுக்கணுமா. அப்படி அது இனிப்பையும் சாப்பிட்டு செல்லும் பொழுது நீங்க எந்த ஒரு கெடுதல்களுக்கும் ஆளாகாமையும் உங்களை தேடி வரும் தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் அது அழிந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு உணவுக்கு இருக்கின்றதாம். எனவே இந்த உணவை மட்டும் உணவை மட்டும் நீங்க உங்க அந்த காகத்திற்கு அளித்து பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். அது வந்து சுப முகூர்த்த நாள்ல சுத்தமாக இந்த ஒரு செயலை செய்யுங்க. செய்து அதற்கப்புறமா கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கையை போடுங்க. கட்டாயம் இந்த ஒரு நாளும் அதற்கப்புறமாக எந்த ஒரு கஷ்டங்களும் உங்களுக்கு வராம இருக்குமா. நீங்க நினைத்து வைக்கின்ற அனைத்து விதமான காரியங்களும் உங்களுக்கு நினைத்தபடியே நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை இந்த ஒரு நாளில் செய்து விடுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.